அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நவக்கிரக தமிழ் எண்கணிதம் ஜோதிட தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் உண்டான எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அந்த வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பது தொடர்பாக நான் எட்டு ஒன்பது மாத காலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு அது புரியும், புதிதாக பார்ப்பவர்களுக்கு அது புரியாத போல இருக்கும். அனைவரும் இதை உணர்ந்து தமிழ் எண்கணிதம் பார்க்கும்படி தன் நினைவிலோ தன் மனதில் ஏற்றுக்கொண்டு ஆதரவு தரும்படி மிக பணிவன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். தற்காலிகம் வார்த்தை அடிப்படையில் வார்த்தை அடிப்படையில் என்கிறேன் சொல்லப்படு சொல்லிக் கொண்டு சொல்லப்படுகின்றேன். வாழ்க்கை வாழ்க்கைக்கு வந்து நாலு எழுத்து, மூணு மூணு ஏழு ஐந்து இதெல்லாம் கூட்டினாக்கா பதினெட்டு. அதனுடைய விதி என்கிறது ஒம்பது. வாழ்க்கை வாழ்க்கை என்ற ஒரு கடவுள் அனைவருக்குமே எழுதப்பட்டு வருகிறது. வாழ்க்கை என்ற ஒரு நாலு எழுத்து கடவுளாகவோ உனது உனது தெய்வமாகவோ குல தெய்வமாகவோ உன்னுடைய சக்தியாகவோ இயற்கையும் செயற்கையும் சேர்ந்து வாழ்க்கை என்ற நாலு எழுத்தை உங்களுடைய உங்களுடைய அருகில் இருந்து எழுதினால்தான் வாழ்க்கை என்ற நல்வாழ்க்கை உருவாகும் என்பதைத்தான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். வாழ்க்கை வாழ்க்கை என்பது உனது குலதெய்வமோ உங்களுடைய சக்தியோ கடவுளோ ஆண்டவனோ வாழ்க்கை என்ற நாலு எழுத்தை உங்களுடைய அருகில் அமர்ந்து புரிந்து எழுதினால்தான் வாழ்க்கை உருவாகும், வாழ்க்கையை நடத்த முடியும். அதைத்தான் இந்த வாழ்க்கையினுடைய விதி எண் ஒன்பதாவது விதி எண்ணாக வருகிறது. வாழ்க்கை ஒன்பதாவது விதி எண் வருகிறது. அயனம் என்றால் உறைவிடத்தை குறிக்கிறது. அயனம் ஒன்று ரெண்டு ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டினாக இருபத்தி ஒன்று. அதனுடைய விதி என்கிறது மூன்று. அயனம் அயனத்துடைய விதி எண் மூன்றை குறிக்கிறது. அயனம் என்றால் உறைவிடம். வாழ் என்ற இரண்டு எழுத்து வாழ், அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்கிறம் மூணு மூணு ஆறு. இதெல்லாம் வந்து இந்த வாழ் என்ற இரண்டு எழுத்தும் வாழ், அது ஆறாவது என்கிற பலனாக வருகிறது.
எழுதுவது எழுதுவது என்பதற்கு நான்கு எழுத்து, ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் நாலு எட்டு ஒம்பது அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தஞ்சு. அதோடைய விதிங்கிறது எட்டு. எழுதுவது பாருங்கள், கடவுள் சாணத்தில் அமர்ந்து எட்டாவது எண்கணிதத்தில் அமர்ந்து கடவுள் எழுதுவது எழுதி கொண்டு இருக்கிறார். எழுதுவது எட்டாம் இடத்தை வைத்துதான் கடவுள் எழுதுகிறார். அந்த வாழ்க்கை ஒன்பதாம் எண்ணாக கடவுள் எழுதுகிறார். எழுதுவது எட்டாவது எண்கணிதத்தை எழுதுகிறார். அப்போ வாழ்க்கை எழுதுவது இரண்டும் ஒன்றாக இல்லை. இருந்தாலும் வாழ்க்கை ஒன்பதாவது விதி எண்ணில் வருகிறது. எழுதுவது எட்டாவது விதி எண்ணில் இருந்து அமர்ந்து எழுதுகின்றார். வாழ்வு உயர்ந்த மூன்று எழுத்துக்கு மூணு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதிமூன்று. அதனுடைய விதி என்கிறது நாலு. வாழ்வு வாழ்வு சாவுன்னு சொல்கிறாங்களே, அதான் வாழ்வுக்கு வந்து விதியெண் நாலு. வாழ்வு வந்து நான்காம் இடத்து பலனாக வருகிறது. அதாவது சுகஸ்தானம் வாழ்வு நான்காவது விதி எண்ணாக வருகிறது. சாவு என்ற இரண்டு எழுத்துக்கு என்கிற ஒன்று ஏழு, அதனுடைய விதி என்கிறது எட்டு. சாவு சாவுக்கு வந்து எட்டு, சாவு எட்டாம் இடத்தில் வருகிறது. நீசங்கிறது எட்டாம் இடத்தில் பலன் பலனாக வருவதால் அது சாவு என்ற இரண்டு எழுத்து எட்டாம் இடத்து பலனாக உதிக்கப்படுகிறது. உழை என்றால் மான். உழைக்கு வந்து உழையுடைய எண்கணிதம் மூணு ஒன்று இதான் கூட்டினாக நாலு. உழை மான், உழை என்றால் மான். அடுத்ததாக அடல் என்ற எழுத்துக்கு வார்த்தைக்கு எழுத்துக்கள் மூன்று, ஒன்று அஞ்சு ஆ ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்க ஏழு. அடல், அடல் என்றால் ஒளியை குறிக்கிறது. அடல் என்றால் ஒளியை குறிக்கிறது. அடல் ஏழாம் இடத்து பலனை தரப்பட்டு வருகிறது. ஏழாம் இடத்து பலனாக அது நடக்கிறது. கற்கம் நாலு எழுத்து ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டாக பதினோரு பதினொன்று. அதோடைய விதி என்கிறது இரண்டு. கற்கம் என்றால் வாள், வாள். கற்கம் என்றால் வாளை குறிக்கிறது. அப்போது கற்கம் பதினோராம் இடத்து பலனாகவும் இரண்டாவது விதி எண்ணாகவும் தோன்றுகிறது. விதிர்ப்பு, விதிர்ப்புக்கு வந்து ஐந்து எழுத்து ஆறு எட்டு ஒம்பது ஆறு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாக்க முப்பத்தி ஒன்று. அதனுடைய விதி என்கிறது நாலு. விதிர்ப்பு நாலாம் இடத்து பலனாக வருகிறது. நடுக்கம் அதுக்கு பேர். விதிர்ப்பு என்றால் நடுக்கம், நடுக்கத்தை குறிக்கிறது. நடுக்கம் என்ற விதிர்ப்புடைய பொருள் நடுக்கம். அந்த விதிர்ப்புக்கு வந்து நாலாம் இடத்து பலனை கொடுக்கிறது. தமரம் நாலு எழுத்து, தமரத்துக்கு என்கிறதும் ஏழு ஒன்று மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினெட்டு. அதனுடைய விதி என்கிறது ஒம்போ ஒம்பது. தமரம், தமரம் என்றால் ஒளியை குறிக்கிறது. தமரம், தமரத்துடைய பொருள் ஒளி. ஒரு சொல் ஒரு சொல்லுக்கு வந்து என்கிற மூணு அஞ்சு அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டாக்க பதிமூணு, அதை விதி என்கிறது நாலு. ஒரு சொல், ஒரு சொல் என்பது ஒரு மொழியாகிய பிரணவம், ஒரு மொழியாகிய பிரணவத்தை குறிக்கிறது. ஒரு சொல் ஒரு மொழியாகிய பிரணவம், அதனுடைய பொருள். பிரணவம் என்றால் வார்த்தைகள் தான் பேசக்கூடியது. அதான் ஒரு சொல் பிரணவ மொழியாகிய பிரணவம், ஒரு மொழியாகிய பிரணவம் என்று சொல்லப்படுகிறது. மிடி, மிடி மிடி என்றால் தரித்திரம். மிடிக்கு வந்து இரண்டு எழுத்து, ரெண்டு ஆறு இதெல்லாம் கூட்டாக்க எட்டு. மிடி, மிடி மிடி என்ற தரித்திரம். மிடிக்கு வந்து எட்டாம் இடம் ஆயுள் சாணத்தை குறிக்கிறது. அதான் மிடி தரித்திரம். தெய்வ வடிவம், தெய்வ வடிவத்துக்கு வந்து என்கிறத ஒன்று ரெண்டு அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டாக்க முப்பத்தி ஒன்று. அதோடைய விதிங்கிறது நாலு. தெய்வ வடிவம் என்றால் சுத்த தேகத்தை குறிக்கிறது, சுத்த சொற்களை குறிக்கிறது, தூய்மையானதைகளை குறிக்கிறது. அதாவது சுத்த ச சுத்த தேகம். தெய்வ வடிவம் சுத்த தேகம் என்று சொல். தெய்வ வடிவம் என்றால் சுத்த தேகத்தை குறிக்கிறது. அந்த தெய்வ வடிவம் நான்காம் இடத்தில் வருகிறது. சரம், சரத்துக்கு வந்து மூன்று எழுத்து, மூணு மூணு ஏழு. அதோடைய விதிங்கிறது நாலு. சரம், சரத்தை, சரம் என்றால் நாணலை குறிக்கிறது. சரம் என்றால் நாணலை குறிக்கிறது. சரத்துடைய விதி எண் நாலு. அரி, அரிக்கு வந்து இரண்டு எழுத்தை குறிக்கிறது, இரண்டு எழுத்து வருகிறது. அதற்கு அரிக்கு வந்து எண்கிறோம் ஒன்று நாலு, அதெல்லாம் கூட்டாக்க ஐந்து. அரி என்றால் பாவத்தை போக்குபவர். அரி என்றால் பாவத்தை போக்குபவர். அரி ஐந்தாம் எழுத்து பலனாக வருகிறது. அரி பாவத்தை போக்குபவர். அருசக்தி ஆறு எழுத்து, அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை ஒன்று அஞ்சு ரெண்டு மூணு ஏழு எட்டு இதெல்லாம் கூட்டினாக இருபத்தி ஆறு. அதனுடைய விதி என்கிறது எட்டு. அருட்சக்தி, அருட்சக்தி என்றால் பார்வதி தேவியை குறிக்கிறது. சிவனுடைய மனைவி பார்வதி தேவியை குறிக்கிறது. கோபசக்தி ஆறு ஒம்பது மூணு ஏழு எட்டு இதெல்லாம் கூட்டாக முப்பத்தி மூணு. அதோடைய விதி என்கிறது ஆறு. கோபசக்தி, கோபசக்தி என்றால் துர்க்கையை குறிக்கிறது. போர் சக்தி காளியை குறிக்கிறது. போர் சக்திக்கு வந்து என்கிற விதி எண் ஐந்து. புருஷ சக்தி திருமால். புருஷ சக்திக்கு வந்து விதி எண் ஏழு. வீரன், வீரி என்ற அர்த்தம். வீரன் நான்காம் இடத்து பலனை குறிக்கிறது. ஆகையினால் இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து சொல்லப்பட்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் தான் இந்த எண்கணிதம் தான் இந்த வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இதை கேட்பவரும் பார்ப்பவர்களும் இதை ஆதரிக்க வேண்டும். இதற்குண்டான கிரகங்கள் எல்லாமே சொல்ல சொல்லுவேன், சொல்லாமல் இருக்க இருப்பதில்லை. அதற்குரிய நேர காலங்கள் வரும்போது தான் சொல்ல முடியும். ஆனால் நான் திருஞான அரியலூர் மாவட்டம் திருஞான சம ஜோதிடர். நன்றி, வணக்கம். எண்கணித வள்ளுவர்.